சிம்பிளான ஹெல்த்தியான Karnataka special akki roti எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். பத்து நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். க்ளூட்டன் ஃப்ரீ, அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, மைதா எதுவுமே கிடையாது. அரிசி மாவு மட்டுமே வச்சு பண்ணுறோம். அதுவும் வந்து ரெடிமேட் அரிசி மாவு தான். இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம், அதுவும் உடையாமல். கிட்டத்தட்ட ஒன்றரை கப் அரிசி எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறம் சோம்பு இலைகள், தேங்காய், கேரட் வந்து துருவனது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய வீடியோவில் போட்டதுனால இதில் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் நல்ல சூடான தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாதிரி கொண்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே நார்மல் வாட்டர் தான் சொல்லுவாங்க. நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து இது வரவே வராது. ஸோ அதனால் நீங்கள் அடுத்து செய்யவே முடியாது. அதனால் நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வந்து சப்பாத்தி தேய்க்கிறது இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டோ மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கொதிக்கிற தண்ணியை ஊற்றும் போது அந்த மாவில் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பிசைங்க. இல்லை வெது வெதுப்பான தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ நான் நிறைய ட்ரை பண்ணேன். இதில் பர்ஃபெக்டாக வர்றது அப்படின்னா நம்ம சுடுதண்ணி தான் ஊற்றணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், யூஸ்வலாக அரிசியில் க்ளூட்டன் இருக்காது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றும்போது அரிசி மாவு வந்து ஒன்றா சேர்ந்து வரும். நீங்கள் தேய்க்கும் போது கூட உடையவே உடையாது. இந்த akki roti பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். தின்னா நல்ல பெருசாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் பெரிய பால்ஸாக பிடிச்சி முன்னாடியே வச்சிடறேன். இந்த ஸ்டேஜில் இதை வந்து அப்படியே ஓப்பனில் வைக்கக்கூடாது. நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ட்ரை ஆகிறத தடுக்கும். அதே சமயம் ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்கக்கூடாது. நம்ம பிசைஞ்ச உடனே போட்டா போட ஆரம்பிச்சிடணும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு ஷீட் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் தின்னா தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு தின்னா தேய்ச்சிக்கலாம். இந்த ஷீட் அப்படிங்கும்போது இதே வந்து வடகத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வடகம் வந்து சூடாக ஊற்றுனா கூட அந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸுன்னு சொல்லுவாங்க, ஹீட்டை வந்து பிடிச்சி வச்சுக்கும். அதே சமயம் இது வந்து ஒன்றோடொன்று ஒட்டாமல் வர்றதுக்கும் உதவும் இந்த ஷீட். இல்லைன்னா பட்டர் ஷீட் கூட நீங்கள் போட்டிருக்கலாம். இது மாதிரி இல்லை அப்படின்னா, இல்லை உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய நீங்கள் எப்போவுமே நம்ம கோதுமை மாவு வாங்குவோம், அந்த ஷீட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து இதில் போட்டுட்டு மேலே இன்னொரு கவர் போட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இது வந்து ஃபெயிலே ஆகாத ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அந்த ஷீட்டை வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு ஷீட் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்ச்சிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமராவுக்கு உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பேப்பர் தின்னாக தான் இந்த akki roti இருக்கும். யூஸ்வலாக தமிழ்நாட்டில் சோம்பு இலைகள் போட மாட்டோம், அரிசி ரொட்டின்னு சொல்லுவோம். ஆனால் கர்நாடகாவில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். சோம்பு இலைகளை போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது நல்ல சூடான தவாவில் போட்டுட்டு நம்ம இம்மீடியட்டாக அந்த ஷீட் எடுத்துடணும். ஆயில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தான். மூடி வச்சுருங்க, அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வந்துடும். நீங்கள் மூடாமல் கூட பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம அவசரம் அப்படிங்கும்போது டக்குன்னு மூடி வச்சு நம்ம எடுத்துடணும். இது பாருங்கள் அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்து நீங்கள் பிளேட்லேயோ ஏதாவது ஒன்றில் போட்டுட்டு மூடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ட்ரை ஆக பார்க்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம போட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு மூடி வச்சிடணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழலை இருந்ததுன்னா வாழலை மேலே வச்சுட்டு நீங்கள் மூடிடுங்க. அப்படி மூடும்போது என்னாகும் அப்படின்னா அதில் இருக்க ஸ்டீம்னால் அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இன்னும் மூடாமல் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா காற்று படும்போது அரிசி மாவு அப்படிங்கிறதுனால ரொம்ப ட்ரை ஆக பார்க்கும். ஸோ ரெண்டு டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றணும் மாவு பிசையும் போது, அதாவது சூடான தண்ணி. ரெண்டாவது, இப்படி வாழை இலையில் போட்டுட்டு இம்மீடியட்டாக மூடி வச்சிடணும். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் காலையில் செஞ்சாலுமே நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. வீடியோவோட எண்டில் இதுக்கு பர்ஃபெக்டான சைடிஷ் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஃபோர்டீன் இயர்ஸ் தான். ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான தக்காளி சட்னி,
ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகாய், பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் சாஃப்டாக வரைக்கும் வதக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறமா வந்து நிலக்கடலையும் எள்ளும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் எள்ளும் நிலக்கடலையும் முன்னாடியே ரோஸ்ட் பண்ணி வச்சுறது நல்லது கூட. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம புளி போட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இப்படி துருவி போட்டுட்டு இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பெருங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இதையும் நல்லா நம்ம வதக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். ஸோ இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட போகிறோம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து தக்காளி அதிகமாகும்போது வெங்காயத்தையும் நீங்கள் அதிகம் பண்ணிக்கணும். ஒரு ஏழு தக்காளி போட்டிங்கன்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது அதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் எடுத்துக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சுனாவே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த தக்காளி வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து புளியும் நான் வெல்லம் போடுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு, சீசனிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஸோ அப்படி தாளித்து கொட்டும்போது என்ன ஆகும்னா ஃப்ளேவர் அதிகமாகும். இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்படி அரைக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றிட்டு தாளித்து அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் மட்டும் போட்டால் போதும். ஸோ சீசனிங் பண்ணதில் போட்டுக்கலாம். ஸோ சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணு.